This video sponsored by buymote. இந்த ஆப்போட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thank you. Welcome to Raje's kitchen. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா cornflower மாவு அல்வா தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இப்போ வந்து அடுப்பில் வந்து எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அந்த ஒரு அடிகனமான பாத்திரம் இல்லைன்னா இந்த மாதிரி நான்ஸ்டிக் பாத்திரம் எடுத்துக்கலாம். ஏன்னா ஒட்டாமல் வரும். இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா 3/4 கிளாஸ் வந்து அளவுக்கு மாவு எடுத்திருக்கோம், cornflower மாவு. இப்போ அதுக்கு வந்து நம்ம 1.5 கிளாஸ் அளவுக்கு சர்க்கரை போடணும். நம்ம வந்து இப்போ போட்டுக்கலாம். ஒரு கிளாஸ் 1.5 கிளாஸ் சர்க்கரை போடுறோம். இப்போ வந்து இதெல்லாம் வந்து 3 டம்ளர் தண்ணி ஊற்றணும். 3 டம்ளர் தண்ணிக்கு வந்து நம்ம வந்து இந்த சர்க்கரை பாகில் ஒரு அரை கிளாஸ் ஊற்றிக்கிறோம். மீதியை வந்து பார்த்திங்கன்னா இங்கே மீதி இது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து காலிஃப்ளவர் மாவில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ், ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு இதில் ஊற்றிக்கிட்டோம். ஒரு அரை கிளாஸ் தண்ணி தான் இதில் ஊற்றிருக்கோம். இப்போ வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருது. இந்த மாதிரி பபுள்ஸ் வரும். இதில் வந்து நம்ம ஒரு கம்பி பதம் தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து நுர பொங்க வந்து நல்லா வந்து சர்க்கரை வந்து கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இப்படி கையில் இப்படி தொட்டு பார்க்கணும். இப்படி தொட்டு பார்த்து இதை பாருங்க, இன்னும் வரல கம்பி பதம்.
உடனே வந்துடும். ஆனால் நம்ம மறுபடியும் செக் பண்ணி பார்க்கலாம். இப்படி பாருங்கள், இப்படி வருது பாருங்கள். அதுதான் கம்பி பதம். இப்படி தொட்டால் இப்படி வரணும். வந்து சர்க்கரை பாகு நல்லா இதுவாயிடுச்சு. இப்போ வந்து கார்ன்ஃப்ளவர் மாவை நல்லா கரைச்சிக்கணும். ஒரு தடவை நல்லா கரண்டியெல்லாம் இப்படி கிண்டி விட்டுட்டு நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே வந்து உங்களுக்கு அப்படியே கண்ணாடி பதம் வந்துடும். இப்போ வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம், ரொம்ப ஹையில் வைக்கக்கூடாது. இப்போ வந்து கொஞ்சமாக நம்ம வந்து கேசரி பவுட்ரு தான் கலருக்காக கொஞ்சமாக கரைச்சி இதில் ஊற்றிக்கிறோம். ஃபுட் கலர் உங்களுக்கு எந்த கலர் வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ரெட் கலர் வேணாலும் போட்டுக்கலாம், ஆரஞ்சு கலர் போட்டுக்கலாம், க்ரீன் கலரில் கூட செய்கிறாங்க, அப்படியும் வேணாலும் போட்டுக்கலாம். நாங்கள் இன்றைக்கி ஆரஞ்சு கலர் போட்டிருக்கோம். கொஞ்சம் லைட்டாக ஏற்றி வச்சுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு, அப்படியே கண்ணாடி மாதிரி மாவு வந்து வெந்து வருது. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், மாவு நல்லா வந்து மாதிரி இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி இருக்கணும். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இதுக்கு வந்து அதிகமாக நெய் தேவைப்படாது. நம்ம வந்து வேறு எதுவுமே வீட்டில் இருக்கிற பொருளையே வச்சு நம்ம ஈஸியாக வந்து ஒரு அல்வா செஞ்சு கொடுத்துடலாம் பசங்களுக்கு. ஈவினிங் ஸ்நாக்ஸாக நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் நெய்யே வந்து இதுக்கு போதுமானது. இதுக்கு மேலே வந்து நம்ம அதிகமாக ஊற்ற தேவையில்லை. இதில் இந்த நெய்யெல்லாம் வந்து நமக்கு மேலே அப்படியே அழகாக மிதந்து வந்துடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கரண்டிலேருந்து இப்படி நம்ம எடுத்தோம்னாக்கா பாருங்கள், அழகாக இப்படி உழணும். அப்படியே வழுக்கிக்கிட்டு உழுது பாருங்கள். இதுதான் இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இறக்கிடலாம். நம்ம கொஞ்சம் இருந்தால் போதும். இந்த அல்வாவுக்கு நட்ஸே தேவை கிடையாது. முந்திரி பருப்பு கூட நம்ம வறுத்து போடணும்னு அவசியம் கிடையாது. இருந்தாலும் நாங்கள் கொஞ்சமாக முந்திரி பருப்பு மட்டும் போடுறோம். உங்கள்கிட்ட நீங்கள் வேறு எந்த நட்ஸ் இருந்தாலும் போட்டுக்கலாம். பாதாம், பிஸ்தா எது இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வேறு வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து இதை மாற்றிக்கலாம். அல்வாவை கேக் மாதிரி பீஸ் போட்டாலும் போட்டுக்கலாம், இல்லை அப்படியேவும் சர்வ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து இன்றைக்கி கேக் மாதிரி பண்ணலை, அப்படியே வந்து சர்வ் பண்ண போகிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வந்து இப்போ 10 நிமிஷத்தில் நாங்கள் வந்து இந்த அல்வாவை செஞ்சிட்டோம். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் உள்ள ஒரு 3 பொருளை மட்டும் வச்சு அல்வாவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.